ஏய் வேலைக்கு இது என்ன சொல்ற, என்னங்க சொல்ற வேலையா? என்ன
ஆச்சா ஆச்சா ஆச்சா.
ஒரு குண்டு சொம்பு எடுத்துட்டு வந்து வேண்டு, நான் நம்ம கோமிரா ஊத்துறேன், உள்ளுக்கிறவ சாப்பிட்டேன், வீட்டுல எதுவுமே தேய்ச்சிக்கோ.
அது என்ன பஞ்சாமிரதம் தீர்த்தமா? அது
நான் என்ன பசுமாடா நான் வேண்டதுக்கு பின்னாடியா?
பாட்டி பஞ்சாமிரதம் கேட்க
ஆ வா, இங்கே நில்ல மோ, வா. இவர் தான் காப்பாத்தினார்.
யார் அவரா?
ஆமா.
அவர் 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 யாரா யார் துணி அவுக்குறா?
ஏய் அப்ப
ஐயோ யாரா அவர் துணி அவுக்குற?
அப்ப எந்த அப்ப பொட்டிக்காருது
அடச்சா யார் உங்க துணி அவுக்குற? அதை செய்.
அருமையா இருக்கும்.
ஐயோ ஐயா ஐயா, புத்தி வளர்ந்துருக்கிறது கூட உங்க மூளை வளரலையே ஐயா.
ஓ என்ன?
அவக்கு சொன்னது ஆடை இல்லை.
ஆ பா கோபால், இங்க வந்து நில்லு.
அவர் யாரு?
ஏய் ஆடா,
ஸ்மார்ட்டா இருக்காரே. ஆக்சுவலி நான் என்ன சொல்ல வரேன்னா,
இந்த ஆக்சுவலி பிரேக் சொல்லி என்ன குத்தி விடுவேன் நானு.
எங்க குத்துவ? மூக்குல குத்துவியா?
ஆ
ரத்தம் வருடா பாவி.
பாவி
ஆ ஆ
அது இல்லைங்க, அவர் என் உயிரை காப்பாத்திருக்காரு.
ஆமா,
ஆகையால நன்றி என்ற மூன்று எழுத்து நான் அவர்கிட்ட சொல்லணும்.
அவ்வளோதானே?
ஆமாங்க.
நன்றி போடா டேய்.
யாரும் கன்றி
ஏன் பண்றிய உன்னைய சொல்ல சொன்ன அந்த நன்றி என்ற மூன்று எழுத்து நான் சொன்னதான் ஏர்வி அவன், நீ சொன்ன ஏர்வி ஆகாது.
ஆ என்ன? ஐயோ, என் வாயில சொன்னா ஏறாதா?
அது என் வாயால நானே சொல்லணும். ஆமா, இருக்கக்கூடாது.
ஆ அப்ப நானே போயிட்டு வரட்டா?
போயிடுங்க, போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி, நான் வரட்டுமா?
நீங்க போயிட்டு வாங்க.
போலாம் போலாம். வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் நக்கும் வணக்கம் நக்கும் வணக்கம் நக்கும் வணக்கம் நக்கும் நக்கும் வணக்கம்.
டேய், என்ன அந்த பொண்ணு உன்னை நக்கும் நக்கும்?
அடா பாவி,
அர்த்தத்தை அனத்தரமா ஆக்குறப்பா.
அழுத்தம் திருத்தமா வணக்கம்ன்றாங்கடா.
வணக்கம் அப்படின்னா அழுத்த திருத்தமா சொல்றது.
அப்படியா?
வணக்கம் நக்கும் வணக்கம்.
ஆ பாரு, மறுபடியும் நக்கும்.
வணக்கம் வணக்கம்.
அப்ப சரி
உன் காதுல ஈச்ச தான் காய்ச்சி ஊத்தணும். போ,
போ,
போயிட்டா.
நான் பாத்துக்கிறேன். நீ போய் பானை ஒண்ணு சட்டி ஒண்ணு பண்ண போறோம்.
என் நினச்சி என்ன பண்ண போறீங்க? நான் மண்ணு பீசத்துக்கு வரேன்.
எதுவும் பிசிட்டாது, நீ போ.
அது கூட நீ லாகி பட்டு வர மாட்டே. போடா
அப்ப நான் வரேன்டா.
பிசிக்காத போ.
போடா எப்பா போடா.
அம்மா வணக்கம்.
வணக்கங்க. நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவ, தங்களுடைய பேரை விளக்கத்தை கூறுங்க.
என் பேர் சூர்யா.
உன்னை நான் கேட்டனாகும், உன் வேற கேட்டா வேற புடுங்க போறேன்.
நீ தானே சொன்ன.
ஐயோ, அவர் தானே கேட்டேன், நான் உன்னைய கேட்டேன்.
ஏய், உங்க சனிக்கு வந்த மாடாட்டம்.
சரி சடங்கு அந்த வாடா நானு போடும் வர்றது
அப்ப நான் வரட்டுமா? சரி
அம்மா நானும் விஜயபுரி நாடு, என்னுடைய பேரோ விஜயன்.
நாடு பிச்சுக்கன்.
நானும் ஒரு ஏழைப்பட்டவன், படிச்சிருக்கேன், பட்டம் பல பட்டிருக்கேன்.
அப்படிங்க படிச்சிருக்கேன், வச்சிருக்கீங்க.
இருந்தாலும் வேலை இல்லைம்மா, வேலை இல்லை.
ஐயோ, வேலையில கவலைப்படுறீங்களா?
ம் ஆமா.
கவலையப்படாதீங்க.
ம் யாரு?
நான் யார் தெரியுமா? என்னுடைய நாடு சோழபுரி நாடு, அந்நாட்டு இளவரசி.
சோழ நாடு. ம்
என் பேரு குணவதிங்க. இருந்தாலும் வேலை இல்லாத கவலைப்படுறீங்க.
ஆமா.
என் உயிரை காப்பாத்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுக்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன்.
பரிசு தர போறீங்களா?
ஆமாங்க
அம்மா ஆரம்பத்தில சொல்லிட்டேன், நான் ஒரு ஏழைப்பட்டவன்ட்டு. நீங்க ஒரு நாட்டு இளவரசி சொல்றீங்க, பரிசு தரேன்றீங்க, கொடுங்கம்மா.
ஆமாங்க. என்ன கையில இருக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு? முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிறீங்க.
ஏன் கையில கொடுக்க முடியாதா?
ஐயோ, அது கையில எல்லாம் கொடுக்க முடியாதுங்க.
இருங்க, நான் போய் பைய தர்றேன்.
குத்துருங்க. ஏமா ஏமா
என்னடா இது?
ஏமா
நீ எப்போ வந்த?
மா, நீ நம்ம கூட பாரு, நீ அந்த இதில் கூட நான் வாங்கி போடுறேன்.
எதுல?
கோழி பையில.
சாக்கு கோணி மூட்டையிலையா?
ஆ
ஐயோ சரி, இதுதான் கொண்டு வந்த. அது என்னத்துக்கு வாங்கின்னு வந்த?
இது ஆட்டுக்கு துண்டுறதுக்கு.
ஆடு தலையா?
ஆமாம்.
என்ன வேப்பல கூடமா சாப்பிடும்?
மோ எல்லாத்தையுமே சார்.
ஆடு வேப்பம் தடி துண்ணும்.
ஏய்
அப்படியா?
ஆமாம்.
சிரமப்பட்டு வச்சாங்கடா.
ஆ என்ன
சிரமப்பட்டு வாசல் வந்தாங்க, அது லூஸ் ஆகுற. இப்ப அவன் எப்படி கட்டின்னு போவான்?
ஆ பரவாயில்ல, அவனே ஒரு இது தான் கட்டி போறான்.
டேய், உனக்கு நான் கொடுக்க வேண்டியதில்லை, அவருக்கு தான் கொடுக்க போறேன்.
ஆ ஓ அவன் வரக்கூடாதா?
ஸ்பெஷலா கொடுக்க போறேன்.
நான் வரக்கூடாதா?
டேய், நீ சின்ன பையன்டா, இதெல்லாம் நீ பார்க்க கூடாது.
ஆ யா ஓ ஆ கண்ணு கட்டணுமா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை வாரி அடிக்கும். உன் கண்ணு ரெண்டு கட்டுடும். ஆமா,
அப்போ எல்லாம் எந்த வீட்டுக்கு போடுங்க.
எங்க வீட்டுக்கு போடுங்க?
யார்டா அவங்கள போய் ஏது போக சொல்ற?
கண்ணு கட்டுச்சுனா நீயா கொடுப்ப?
நான் படுவாங்க ஒரு மணிக்கு ஆரம்பிச்சு பட்டு பட்டாரு நடத்திட்டு இருக்கிறோம்.
ஆ
அப்படி இருக்கும்போது அவங்களுக்காக தான் அந்த நாடகத்தை ஏற்படுத்திருக்காங்க.
அப்படியா?
ஏண்டா அவங்கள எழுந்து போயிட்டாங்க, அப்புறம் யாரா பாக்கிறது நம்மள?
ஆ அப்போ எங்க?
ஐயோ, அவங்கள இல்ல, நீ பார்க்க கூடாது, உன்னை வாரி அடிக்கும், கதறி போயிடுவே, எழுந்து போயிடுவே, குஞ்சு அறுப்பாங்க.
ஓ ஐயோ ஆ ஐயோ இருக்குது ஒன்னே ஒண்ணு.
ஏய் கோழி குஞ்சுடா பாய், கோழி குஞ்சு.
அந்த குச்சி இல்ல, அந்த குச்சி இல்ல, உன் குச்சி இல்லடா படுபாவி, கோழி குச்சிடா பாவி, கோ குஞ்சு.
ஆ கோப்பு குஞ்சு. ஆ ஆ ஆ ஐயோ அவன் வரக்கூடாதா?
ஆமா, காவு கொடுப்பாங்க, எம்பளி சம்பளம் தான் சுத்தி போடுவாங்க. ஓடிப்புடு ஓடிப்புடு,
சரி நான் போயிட்டு பார்த்து பத்திரம்.
ஓடிப்பு.
ஏய்
படுபாவி படுபாவி, எங்கிட்ட வந்து சேர்ந்தா எனக்கு பரிசு கொடுக்கறேன்னு தானங்க சொன்னேன்.
அம்மா என்னங்க கையிலையும் கொடுக்க மாட்டீங்க, பையிலையும் கொடுக்க மாட்டீங்க, வேற எப்படி தாங்க வரீங்க?
ஐயோ, அது கையில கொடுக்கிற பொருள் இல்ல, பையில கொடுக்கிற பொருள் இல்லைங்க. நான் கொடுக்க வேண்டிய பொருள் உயிருள்ள பொருள். ஆடும் பாடும் பேசி விளையாடும் என்னென்ன சொல்ல சொல்லலாம் பண்ணும்.
ஆடும் பாடும் பேசி சிலம்பம் பண்ணுமா?
ஆமாங்க ஆமாங்க.
அப்பேற்பட்ட பொருளா? சரி கொடுங்க பார்க்கலாம்.
ஏங்க, நான் எந்த பரிசு கொடுத்தா கண்டிப்பா வாங்குறீங்களா?
வாங்கிக்கிறதுக்கு வராரு பாரு
கண்டிப்பா வாங்கிக்கிறேன்.
நிச்சயமாக
பரிசு அவர் கொடு.
அவர் கொடுக்குறேன். நான் எந்த பரிசு கொடுத்தாலும் கண்டிப்பா வாங்குறீங்களா?
கண்டிப்பா வாங்கிக்கிறேங்க, நிச்சயமாக.
நிச்சயமாகவா? சத்தியமாகவா? என்னையும் உனக்கு நான் பரிசாக தருகிறேன்.
என்னது?
ஊனா பச்சி சமாசே.
காதலிக்கின்றேன். வேற நிலைமை கிடையாது உனக்கு.
ஓ உங்களா வந்தனா இன்னொன்று வந்தனா?
வேற எங்க வந்திருக்க?
மோ எவ்வளோ கூட்டுங்குது? வித்தா 10 ரூபாய் கிடைக்கும், வீட்டுக்கு சம்பாரிச்சு போனான்னு போட்டா பஜ்ஜி. ஆ
போண்டா பஜ்ஜி. அறிவு இருக்கா உனக்கு?
என்ன
நாலு ஜனம் இருக்கும் போது அங்க போய் வித்திருந்தா நாலு காசு உனக்கு சேரு. என்கிட்ட வந்து வித்த என்னடா சேரு உனக்கு?
அப்போ அங்கே போனேன் இல்லையா?
அங்க போ.
சரி நான் அந்த வழி போய்
ஏய் இந்த பக்கம் வராத.
எங்க போற? இந்த பக்கம் வராது, அந்த வழியா பார்த்து போ.
அந்த வழியா போயிடுமா?
என்னங்க, உங்களை மனதார காதலிக்கிட்ட என்னை கட்டி எனது முத்தத்தை தர வேண்டும்.
ஏய் ஏங்க உன்னை வச்சு நான் என்ன பண்றது?
பானை ஒண்ணு சட்டி ஒண்ணு
தொண்டை கரகரப்புக்கு குஞ்சு மரப்பை.
இஞ்சி மரபடா, இஞ்சி மரபடா,
நல்லா அதை வாங்கி போட்டு மெல்லுங்கம்மா.
ஐயோ ஏதோ வேணும்பா.
இஞ்சி மரபடா.
ஏய், அப்படியே நீ அதை வித்தாலும் அதை வாங்கி மென்னா என்ன கதி ஆவாங்க அவங்க?
அம்மா அதை மந்து மோ மந்துட்டுமா ஏதோ ஒன்று வாங்கினு.
என்னது இஞ்சி மரப்பாண்டா படுபாவி.
சரி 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 அப்போ நான் வரக்கூடாதா?
போ,
ஏம்மா அவன் மேல தப்பு இல்லம்மா,
போடா,
தப்பு இல்ல.
குழந்தைக்கு மொத்து நாக்குமா.
முத்துனாகா
ஆமாம் அதனால தான்.
குழந்தை வளர்த்து விட்டுருது.
ஆமாம் ஆமாம்.
ஏய் அப்படி சொல்லக்கூடாது, இஞ்சி மரப்பா சொல்லு.
ஆ குஞ்சி மரப்பா
ஏய்
வராது.
எப்பா
சரி பால் சப்பட்டா?
ஏய்
எங்க வந்து பால் சப்போட்டா?
மோ பால் ஐயா நீ 5 ரூபாய்க்கு சப்பட்டா?
ஏய் பால் சப்போட்டா எனக்கு வேணாடா.
அம்மா நீ 10 ரூபாய்க்கு சப்பட்டா?
நீ எத்தனை லட்ச ரூபாய் கொடுத்தாலும் நான் சப்போட்டா போடா.
சப்பா டப்பா 5 ரூபாய்க்கு வைக்கிறியா 10 ரூபாய்க்கு வைக்கிறியா?
சப்போட்டா பழமா? அட என் ஜுஜி மாத்தி கட்ட என் ஊத்தியார அட என்
அதான் என்ன ஓ ஓ
ஏய்
குடும்பத்தை கழுக்க வந்த பையா, போடா உள்ள,
ஆஹா,
தேவையாடா உனக்கு?
போடா உள்ள,
ஏய் போய் கஞ்சி தேவையா உனக்கு? போடா.
அப்ப நான் வரட்டுமா?
போடா.
மோ, அவனை பத்தி தெரியாது,
என்ன
ஏண்டா இருக்கட்டும்,
குள்ளமாகறன்னு பார்க்காத. ஏற்கனவே உன்னை என்னவோ பண்ண வேண்டாம், உஷாராயிரு.
நான் பாத்துக்கிறேன்.
கப்புன்னு பாவாடை உள்ள பூண்டான என்ன பண்ணுவ?
டேய் ஐயோ நான் பயப்பட மாட்டேன். நான் யார்? ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை. அவரு வேற அப்ப என்கிட்ட செல்லாதே.
ஆ
ஆமா அப்படியே அந்த ஆள் வச்சுக்கிட்டான்னு வச்சுக்கோ, அப்படியே பெலாப்பட்டை பிதிக்கிற மாதிரி பிதிக்கி எடுத்துருவேன்.
ஆ, ஐயோ, என்னத்தா என்னத்த பிதிக்கிடுவா?
நீ என்னடா
அவரை பிதிக்கி எடுத்துருவேன், பிதிக்கி எடுத்துருவேன்.
புண்ணியா? நான் வேற இதோ நினச்சிக்கணும்.
போல
அப்ப நான் வரட்டுமா?
எப்பா நீ வராதடா சாமி, தயவு செய்து சொல்றேன், இதோட வராதடா.
இதோட வரட்டாயா?
ஏன் வேணாம்.
போபோ குஞ்சு, போபோ குஞ்சு.
விட்டதுதான்
என்னை கட்டி எழுந்து முத்தத்தை தர முடியுமா முடியாதா?
முடியாதுங்க.
என்னங்க இளவரசி
நீங்களே ஒரு நாட்டு இளவரசி, நானும் ஒரு ஏழைப்பட்டவன். உனக்கு எனக்கு ஏழையை செல்லாட்டாது. என்ன ஆள முடியும் நான் வரேன்.
அப்படின்னா கட்டி பிடிக்க முடியாதா?
ஒரே சொன்னடா பாய்வா
குண்டு கிடைக்கலன்னு கோடி போத்தின்னு வந்திருக்கேன்.
வர அவசரத்துல.
எங்க வந்து எங்கடா வந்து விளக்கு பிடிக்கிற?
மோ, நானா பண்ணுவேன்?
விளக்கு பிடிக்கிற இடமாடா இது?
மோ, நானா பண்ணுவேன்?
இந்நேரம் தீஞ்சு கருவாடா போயிட்டு இருக்கடா படுமாவிங்க பையா.
ஏய் என்னடா தேடி வந்த நீ?
எங்கன்னா தீஞ்சின்னு போட்டேன் விடு. ஏய், அவங்க இந்த குஞ்சு தேடுவா.
யாரு யாரு தெரியாதா?
எங்க அப்பா அது குஞ்சு. ஓ,
உன் அப்பு குஞ்சுக்கு ஏன் வந்து வேக போகுது?
5 குஞ்சு வாங்கிட்டு வந்தாமா, அதுல ஒரு குஞ்சு காணும்.
சரி
ஏய், என்ன குஞ்சியா?
ஓ குஞ்சு.
கோழி குஞ்சுடா.
கோழி குஞ்சு.
அதுதான் இருட்டுல இருட்டுல விலை பூச்சிட்டேன்னு வர. போ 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 போ.
டேய்
குஞ்சு மேரி இடமா இது?
ஆ
ஐயோ நமக்கு தெரியாது, பெட்டிக்கார தெரியும்.
பெட்டிக்கார கால்றா,
ஓ, குஞ்சு பாத்தியா?
ஓ, என்ன குஞ்சுடா?
குஞ்சு குஞ்சு. ஓ குஞ்சு.
ஆடப்பா, அந்த கோழி குஞ்சியா?
ஆ, எங்க?
அந்த கோழி குஞ்சு எங்க மேய்து தெரியுமா? செஞ்சி கூட்டு ரோட்ல, அதாவது லட்டு வீட்டு பாத்ரூம்ல மேய்து.
ஆ, ஐயோ, அந்த பார்த்து ஊப்புலையா?
ஐயோ ஐயோ அந்த பாத்ரூம் இல்ல,
ஏய், பாத்ரூம்டா.
ஆ,
பாத்ரூம் அப்ப பெரிய பாத்ரூம் ஆச்சே. அவ கூட்டு பெரிய கூட்டாச்சே, கபுக்குன்னு புடிச்சு குபுக்குன்னு அடிப்பாளே.
ஐயோ ஐயோ, தேவடியா உள்ள போட்டு அமைக்குவா.
ஐயோ எப்படியா தடுத்து நிறுத்துறா,
நம்ம முதல்ல உள்ள போய் எப்படின்னா நீங்க பிடிச்சி வந்துடுறேன்.
போய் காப்பாத்துறா நீ,
எப்படியா புடிச்சு வந்துரு.
அப்ப நான் வரட்டுமா?
போட வராதுடா.
போய் காப்பாத்துறா போடா.
பா செய்யுங்க.
ஏய் சாப்பா.
அடா நான் தூரம் காத்திருந்தேன், நானே
<laughs>
உட்டாகும். தூங்கு வேலையில நான் தூங்க போனதெல்லாம் உன்னால மாமா உன்னாலதான். நான் பேச்சு கேட்டாரோ என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேருதான், இந்த உன் பேருதான். ஆனா இத்தனை நினைப்ப என் மனசுல எண்ணி போகலாமோ? இங்க வந்து ஒட்டி கொள்ளலாமோ? தூங்க வைத்தால் சுகமென உண்டாகும், சத்தமிட்டால் உன் நிலைமை என்னாகும்?
விடுமா என்ன, விடுமா என்ன?
விடிய என்ன, விடிய என்ன, நீ கையா பிடிச்சிக்கிற கண்ணு தெரியாத கபோதி யார் கையை யார் பிடிச்சிக்கிறாங்க?
நீ தான் பிடிச்சிங்கிறமா, நீ தான் பிடிச்சிங்கிற என்ன?
குஞ்சு பாரு.
நானா பிடிச்சிக்கிறேன்?
அப்படின்னு ஊர்ல இருக்கிறவங்க வந்து பிடிச்சிக்கிறாங்க.
இல்ல சுத்தி வந்தீங்கல்ல, எங்க கீழே வீதியில் போறீங்கன்னு பிடிச்சேன்.
ஏன் என்ன பிடிச்ச? நான் கண்ணு தெரியாத கபோதி என்ன கீழே வந்து தாங்கி பிடிக்கிறாரு. ஆமா, இவ்வளவு ஆசையை மனசுல வச்சுக்கலையே, வேணாம்னு சொல்றேன்.
ம் அம்மா, உன்னை காதலிக்காத தப்பில்லை.
தப்பு இல்ல.
நீங்களும் ஒரு நாட்டு இளவரசி, நானும் ஒரு ஏழைப்பட்டவன்.
ஆமா.
அது மட்டும் இல்லை, உனக்கு ரெண்டு அண்ணன் இருக்காங்க சொன்னேன். ஒரு அண்ணன் அடிச்சாவே தாங்க மாட்டேன், ரெண்டு அண்ணன் அடிச்சா எங்க தான் என்ன வருது?
ம். அடடே, என் அண்ணனை நினைச்சு பயப்படுறீங்களா?
ஆமா, வராதா?
என் அண்ணனால உங்களுக்கு எந்த வித ஆபத்து வராதுங்க.
எப்படி?
ஆமாங்க, இன்பம் வந்தாலும் சரி துன்பம் வந்தாலும் சரி கடைசி வரைக்கும் உங்களோட பெரிய மாட்டேன். இதுவே சத்தியம்.
அப்படியா? குணவதி கடலைக்க தோணுதாடி இந்த
காதலிக்க சொல்ல தரிக்க கட்டான மனசு.
வேணாங்க வேணாங்க, இது வேணா வேணாங்க, கேமரா எடுக்கிறாங்க. வேணாங்க வேணாங்க, இது வேணா வேணாங்க. ஆத்தங்கர ஓரத்தில ஒரு அத்தி மரம் இருக்கு, அந்த அத்தி மரம் நல்லதான் சொத்து சுகம் இருக்கு. ஆத்தங்கர ஓரத்தில ஒரு அத்தி மரம்.
சோழக்குயில் பாடுதடி, சொந்தமலை சொல்லுதடி, காதல் இழுக்குதடி, சொந்தமலை அழிகடி. காதலிக்க சொல்ல தரிக்க கட்டான மனசு.
குணவதி, இப்படி ஆடி பாடிக்கொண்டா நேரம் போதே தெரியாது.
தெரியாதுங்க.
நாளைக்கு இதே இடத்துக்கு நான் தான் வருவேன்.
இல்ல நான் தான் வருவேன், நான் தான் வருவேன்.
இல்லை நான் தான் வருவேன். நம்ம ரெண்டு பேரும் இங்கே வரத்தால இன்னைக்கு நாக்கி நெறி வந்து சரி அடுக்குமார் பார்க்கலாம்.
வேற எங்க? அவ்வளவுதானே?
வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நம் நாடு. வள்ளுவன வாசகியம் பிறந்தது நம் நாடு. வெள்ளையென வெளியேறு என்று வீரமுழுக்க மற்றும் வீரத்துக்கு எடுத்துக்காட்டாக விலகிய வீரபாண்டி கட்டபொம்மன் பிறந்தது நம் நாடு. அப்பேற்பட்ட சிறப்புமிக்க நம் தாய் திருநாட்டில் ஒரு பகுதி கலிங்க நாடு. கலிங்க நாடு ஆளக்கூடிய கதிரேச மன்னன் என்ற பெயர் பெற்று சீரு சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன். எனக்கு முன்பதாக வரவேண்ட காவலனும் காணவில்லையே.
உடவு மூஞ்சில என் கையா வைக்கும். போடா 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 உடவு மூஞ்சில என் கையா வைக்கும். உன் புத்தி கெட்ட மூளையில வீச கையா வைக்கும்.
என்னடா பாடிட்டு வந்த?
நான் என்ன பண்ண வந்தேன்?
யாரு மூஞ்சில பேச கை வைக்க போற?
ஏன் மூஞ்சில அதை காட்டிட்டு வந்த பாட்டு வந்தேன்.
அதுக்கு பாவனை எப்படி காட்ட வேண்டும்?
நான் சுத்த பூமி அடிக்காத ஆனவனா
எப்படி எப்படி
என்னடா மூஞ்சி கண்ணு அப்படி போகுது?
எங்க அம்மாடி ஐயா
எனக்கு முன்பதாக வர வேண்டும். ஏண்டா கால தாமதம்?
வேக வேகமா வேக வேகமா வரலான்னு வந்து எஜமா.
சரி, பசி
பசினா பசி எடுத்துக்கிச்சு. நேரா ஹோட்டல் உள்ள போனேன். உன்னை போல ஒரு ஆள் இருந்தான் எஜமா.
என்ன போல என்ன போல இருந்தா, என்ன போல இருந்தா.
எஜமா எஜமா உங்களை போல உங்களை போல என்ன உங்களை போல என்ன. அடே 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 யாரோ ஹோட்டலுக்கு எஜமா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு சொல்லுவணும் ஒண்ணு சொல்லுவனா ஒண்ணு சொல்லுவனா.
யார யார் யார் அடே அடே யார் அடே அடே பாவன் அப்படி காட்டுறா. அப்படி வா, இது பக்கம் போ.
ஹோட்டல் ஓனர் இருந்தான்.
பாவன் அப்படி காட்டு.
ஹோட்டல் ஓனரை கேட்டேன் எஜமா, யாருப்பா என்ன பாக்குது ஹோட்டல் அப்படின்னு கேட்டேன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
இட்லிக்கு தானான்னு கேட்டேன். இட்லி இல்லைன்னா தோசைக்கு தானான்னு கேட்டேன். தோசை இல்லைன்னா பூரிக்கு தானான்னு கேட்டேன். பூரி இல்லைன்னா ஏன் உன் கடையில் என்ன தானா சொல்றா அப்படின்னு.
யார் அப்படி காட்டுற பாவன.
உண்மையில்ல உண்மை சொல்லுவேனா? நானு ஹோட்டல் கடைக்காரங்கிட்ட கேட்டேன்.
சரி.
கேட்ட உடனே வடை தான் ஒரு 10 வடை இருக்குதுன்னா நேராக போனால் அந்த 10 வடையை கூட ஐயான்னு வாங்கி சாப்பிட்டு ஒரு 4 வடை சாப்பிட்டு அரசாங்கத்துக்கு வேக வேகமாக வந்து நேர்ந்த ஐயா.
சரி. 10 வடை வாங்கினேன். சரி.
வந்த வேகத்தில் காசு லட்சம் பீசல் பிடுங்குது ஐயா.
டேய் தெளிவா சொல்றா.
வாந்தி வந்து பேதி ஆகுது, வாந்தி வந்து பேதி ஆகுது, நிற்கவே மாட்டேங்குது.
சரி. பிறகு
நம்ம காலிலேருந்து எதுவுமே சாப்பிடலையே, அந்த 4 வடை தானே சாப்பிட்டோம்.
ஆமா.
அந்த வடையில் எதுனா மிஸ்டேக் ஆகி போச்சு, ரொம்ப வேதனை ஆகி போச்சு ஏஜமா.
உனக்கு
ஆமா, நேராக ஹோட்டல் கடைக்காரர்கிட்ட போனேன்.
போன
ஐயா சமையல் மாஸ்டர் யாருன்னு கேட்டேன்.
கேட்ட
ஐயா உள்ளகிறார் போய் பாருங்க அப்படின்னாரு. நானும் நேராக உள்ள போய் பார்த்தா ஐயா அப்படியே அதிர்ச்சி ஆகி போச்சு எனக்கு.
பார்த்தா என்னடா ஆச்சு?
ஒரு சோத்து கையா இல்லை அந்த சமையல் மாஸ்டர். எப்படித்தான் ஏதோ சொல்றாருன்னு பார்த்தா குண்டால போட்டுக்கிறாரு, மாவை போட்டு அப்படியே பெசுறாரு ஏஜமா.
பார்த்தா பேசுறாரு பேச கையில
எந்த கையில? பீசு கையில பெசுறாரு. பேசிட்டு அப்படியே தூக்கி அந்த மொக்க கையை தூக்கிட்டா டப்பா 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 கடாயில விடுறாரு, கடாயில விடுறாரு, கடாயில விடுறாரு.
அப்படி காட்டுறா.
மறுபடியும் எப்படி ரொட்டி சுடுறாருன்னு பார்த்தா வடைய இப்படி பெசுறாரு.
பார்த்த பேசுறாரு.
பேசிட்டு அந்த மொக்க கையை தூக்கினு டப்பா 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 கடாயில கடாயில விடுறாரு.
தெளிவாக சொல்ல வேண்டும்.
என்னடா எப்படா முடி வந்துக்குதுன்னு பார்த்தா இந்த அக்கத்துல இருக்கிற முடியெல்லாம் அந்த வடையில போயிட்டு இருக்குது.
பார்த்தா அந்த வடை சாப்பிட்டதுனால
அதை சாப்பிட்டதுனால பேதி வாந்தி ஆகி போச்சு. அதை நிறுத்திட்டு ஓடி ஓடி வர எஜமா.
அட ஓடி ஓடி வர.
ஆமா எஜமா.
சரி, என்னோட மனைவி பார்க்க வேண்டும் அல்லவா?
ஆமா, புறப்படு பார்க்கலாம்.
புறப்படு, மனைவி பார்க்க.
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து
நாகஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றார். தேடி வரும் வேலையிலே தேவி நடமாடுகிறார். நாகஸ்வர ஓசையிலே
நாதஸ்வர ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றார். சேர்ந்து வரும் மேளத்திலே தேவி நடமாடுகின்றார். நாதஸ்வர ஓசையிலே கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தின் சங்கமத்தில்,
கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தின் சங்கமத்தில்
கோலமிட்ட மணவரையில் குங்குமத்தின் சங்கமத்தில் மாலையிட்ட பூங்கழுத்தில் தாலி கட்டும் வேளையிலும் ஊரார்கள் மாட்டுரைக்க ஊர்வலத்தில் வரும் பொழுது
ஊரார்கள் வாழ்கவென ஊரார்கள் வாழ்த்துரைக்கே
ஊரார்கள் வாழ்த்துரைக்க ஊர்வலத்தில் வரும் பொழுது தேவன் வந்து பாடுகின்றான், தேவி நடமாடுகின்றான்.
ஓசையிலே தேவன் வந்து பாடுகின்றார். தேடி வரும் வேளையிலே தேவி நடமாடுகிறார் நாகேஸ்வர ஓசையிலே.
மைவடித்த கண்ணிரண்டும் கண் பார்க்கும் பாவனையில், மைவடித்த கண்ணிரண்டும் கண் பார்க்கும் பாவனையில் கை பிடித்த நாயக.